ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் புனிதமிக்க ரமலான் மாதத்தின் முதல் நாளை நாமெல்லாம் அடைந்திருக்கிறோம். இந்த ரமலான் மாதத்திலே இஸ்லாத்தின் பெயரால் கட்டுக்கதைகள் என்ற தலைப்பின் கீழ் இந்த மாதம் முழுவதும் தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை, அதன் கொள்கைகளை, கோட்பாடுகளை எப்படி மக்கள் மத்தியில் எடுத்து சொன்னார்களோ அதுபோலவே முந்தைய நபிமார்கள் பெயரால் இட்டுக்கட்டப்பட்ட கட்டுக்கதைகளையும் இனம் காட்டி இவையெல்லாம் தவறான பொய் செய்திகள் என்பதை அம்பலப்படுத்தி காட்டினார்கள். மக்கா வெற்றியின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாவுக்குள்ளே நுழைகிறார்கள். அப்படி நுழைகின்ற பொழுது அங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களையும் சிலையாக நிறுத்தி இருக்கிறார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சிலை செய்து அவர்களையும் அங்கே நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். ரெண்டு பேருடைய கையிலையும், அந்த சிலையினுடைய கையிலையும் அந்த அம்பு குறிபார்ப்பதற்கான அம்புகளை கையில கொடுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த அம்புகளை வைத்து குறிபார்ப்பாங்க இல்லையா, அந்த அம்பை கொண்டு அவங்க கையில கொடுத்து வச்சிருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பார்த்த உடனே மக்களுக்கு எச்சரிக்கை பண்றாங்க, இந்த பொய்யர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் இது போன்ற குறி பார்க்கிறது, ஜோசியம் பார்க்கிறது எதிர்ப்பவர்களாக இருந்தார்கள். அவங்க பேர்ல இந்த மாதிரி கட்டுக்கதையை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள் என்று அந்த சமூகத்தில் நிலவுன கட்டுக்கதைகளையும் இனங்காற்ற ஒரு வேலையை செஞ்சிருக்கிறாங்க.
வெறுமனே தொழுவுங்க, நோன்பு வைங்க அப்படி சொல்லிட்டு போறது மாத்திரம் Islam அல்ல. அந்த சமூகத்தில் நபிமார்கள் பெயரால், நல்லவர்கள் பெயரால் பொய்யான செய்திகள் நிலவுமானால் அது என்னென்ன பொய், என்னென்ன தவறு என்பதை இனங்காட்ட வேண்டி இருக்கிறது. அப்படி இனங்காட்டலைன்னா அதுவும் மார்க்கமாகி போயிடும். அதே மாதிரி நபிமார்களுடைய பெயரை பயன்படுத்தி யூதர்கள் என்ன பண்ணாங்க, இது மக்காவில் உள்ளவங்க இப்படி பண்ணாங்க. நபிமார்களுடைய பெயரை பயன்படுத்தி யூதர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்காக வேண்டிய ஒரு சமாதியை கட்டி அவங்கள வழிபாட்டுக்குரியவங்களை ஆக்கி தர்காக்களை, நபிமார்களுக்காக தர்காக்கள் கட்டி வைத்தது யூதர்களுடைய செயல். அதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை பண்றாங்க, இதுக்கு நபிமார்கள் சம்பந்தம் இல்லை. நபிமார்களுடைய அடக்கத்தலங்களை எல்லாம் வணக்கத்தலங்களாக ஆக்கிய யகூதி நசாராக்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். நீங்கள் திருமறை Quran ஐ புரட்டி பார்த்தால் கூட அது தொழுகையை, நோன்பை, ஜக்காத்தை, ஹஜ்ஜை, வரலாறை எல்லாம் சொல்வதோடு அவர்கள் செய்த தில்லுமுள்களையும் சேர்த்து சொல்லும். Quran ஐ நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா வேதத்துல விளையாடுறாங்க, இல்ல அதெல்லாம் சொருவிக்கிட்டாங்க, இருக்கிறத நீக்கிட்டாங்க, மாத்திட்டாங்க, மறைச்சிட்டாங்க, கூட்டிட்டாங்க, குறைச்சிட்டாங்கன்னு சொல்லி அன்றைக்கு வேதத்துல முந்தைய வேதங்கள்ல எப்படியெல்லாம் அவங்க வந்து கைவரிசையை காட்டினார்களோ அதையெல்லாம் தோலுரித்து காட்டக்கூடிய ஒரு வசனங்களை நீங்கள் Quran ல நிறைய பார்க்கலாம். அப்ப திருமறை Quran உடைய அல்லாஹ்வுடைய அந்த நடவடிக்கை எடுத்து பார்த்தாலும், அவனால் அனுப்பப்பட்ட தூதருடைய நடவடிக்கை எடுத்து பார்த்தாலும், அன்றைய சமூகத்தில் நுழைக்கப்பட்ட பொய் செய்திகளை, கட்டுக்கதைகளை களை எடுப்பதற்கும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ்வும் கொடுத்திருக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதரும் கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில தான் நமக்கு Islam என்ற பெயரில், வரலாறு என்ற பெயரில், செய்திகள் என்ற பெயரில் நிறைய தவறான ஒரு கட்டுக்கதைகளை சொல்லி தந்திருக்கிறார்கள். அதையெல்லாம் சொல்வதற்கு ஒரு மாதம் போதாது, அவ்வளவு இருக்கு கட்டுக்கதைகள். இருந்தாலும் சில கை எப்படியெல்லாம் கட்டுக்கதை என்பதை நீங்க இந்த ஆய்வு கண்ணோட்டத்தை கவனித்து விட்டீர்களே ஆனால் சொல்லுகிற ஒவ்வொரு கட்டுக்கதையும் நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். சில அடிப்படையான விஷயங்களை நம்ம ஆழமா பதிய வச்சிருந்தோம்னா இது கண்டிப்பா இருக்காது, இது பொய்யாத்தான் இருக்கும், இது கட்டுக்கதையா தான் இருக்குன்னு நீங்க விளங்கிக் கொள்ளலாம். அதனால இந்த சமூகத்தில் நிலவுகிற கட்டுக்கதைகளையும் நம்ம இனம் கண்டு அதை வந்து நம்ம ஒரு மார்க்கம் நினைத்து கொண்டு போயிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த தலைப்பு. Quran சொன்ன அடிப்படையில், அதுக்கு அடிப்படை இருக்கு, Quran லயும் சொன்னாவிலே அடிப்படை இருக்கிறதுனால இதை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இந்த கட்டுக்கதைகள்ல ஒரு கட்டுக்கதை என்னன்னு கேட்டா, ரொம்ப பிரபலமாக ரொம்ப பரவலாக சொல்லப்படுகிற கட்டுக்கதை, சில நபிமார்கள், சில பெரியவர்கள், அவர்கள் வந்து இறந்து போன அந்த நபிமார்களும் பெரியவர்களும் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கட்டுக்கதை நம்ம சமூகத்தில் நிலவுகிறது. தமிழக முஸ்லிம்கள் மத்தியில, இந்திய முஸ்லிம்கள் மத்தியில, உலக அளவில் உள்ள மார்க்கறிவு இல்லாத முஸ்லிம்கள் மத்தியில, இந்த நூற்றாண்டு முஸ்லிம்கள் மத்தியில, ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முந்தி வாழ்ந்த முஸ்லிம்கள் மத்தியில கூட இந்த கதை இருக்கிறது. எந்த கதை?
நாலு நபிமார்கள் வந்து உயிரோடு இன்னும் இருந்துகிட்டு இருக்கிறாங்களாம். நாலு நபிமார்கள், ரெண்டு பேர் வந்து தரையில் இருக்கிறாங்களாம், தரையில உயிரோடு இருக்கிறவங்களாம். ரெண்டு பேர் வந்து ஆகாயத்தில் உயிரோடு இருக்கிறாங்களாம். அந்த கதையை உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதாவது ஆகாயத்தில் இருக்கிற ஆள் யாருன்னு கேட்டா ஈசா நபியும் இத்ரீஸ் நபியும் ஆகாயத்தில் உயிரோடு இருக்கிறாங்க. தரையில உயிரோடு இருக்கிற ஆள் யாருன்னு கேட்டா ஹிலர் நபியும் இல்யாஸ் நபியும் என்ன பண்றாங்க, தரையிலையும் கடல்லையும் அவங்க வந்துகிட்டு சுத்திக்கிட்டு இந்த உலகத்துல என்ன நடக்குது எல்லாத்தையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிற பொறுப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்று இந்த நாலு நபிமார்களை பற்றி சொல்லப்படுகிற கதை. இதற்கேற்ப இந்த ஹிலர் நபிக்கெல்லாம் பாத்தியாலாம் ஓதுவாங்க. தஞ்சை மாவட்டத்தில் போனீங்கன்னா பழைய தஞ்சை, இந்த மூணு மாவட்டத்திலையும் காகிதம் இல்லத்து தஞ்சை, நாகை, திருவாரூர் இந்த மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹிலர் நபிக்குன்னு சொல்லி பாத்தியா ஓதுவாங்க. என்ன பாத்தியான்னு கேட்டா அந்த ரொட்டி கொழுக்கட்டை எல்லாம் சுட்டு கடல்ல கொண்டு போய் கரைச்சிட்டு வருவாங்க, கடல்ல போட்டு வந்துருவாங்க. அது ஏன் கடல்ல போடுறீங்கன்னா அவர் கடல்ல சுத்திட்டே இருப்பாராம், அவர் எடுத்துக்கிடுவாராம். போட்டோம்னா என்ன செய்வாராம் அவரு அவர் எடுத்துக்கிடுவாரு. அவர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். அவர் வந்து அந்த ரொட்டியை எடுத்துக்கொண்டு நமக்கு தேவையான ஹெல்ப்புகளை பண்ணுவார்னு சொல்லி இப்படி எல்லாம் அவங்க இன்னும் உயிரோடு இருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் நாலு பேரை பற்றி. அதுல ஈசா நபியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்பதற்கு சான்று இருக்கிறது, அது பின்னாடி பார்ப்போம். மற்ற மூன்று பேரை பற்றி சொல்லக்கூடிய அனைத்துமே கட்டுக்கதைகள், எவ்வித ஆதாரமும் இல்லாத அடிப்படை இல்லாத செய்திகளாக இருக்கிறது. அதான் இன்றைய கட்டுக்கதையிலும் எடுத்துக்கொள்ள போறோம். இந்த மூணு பேர் உயிரோடு இருக்கிறாங்களா, இருக்கிறாங்க என்று சொல்வதற்கு எது அடிப்படையாக இருந்தது, அவங்க இல்லை உயிரோடு இல்லை என்பதற்கு என்ன ஆதாரம், இந்த செய்திகளை தான் நம்ம இன்றைய தினத்துல முதல் நாள்ல எடுத்துக்கொள்ள போகிறோம். இப்ப இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களை பற்றி திருமறை Quran ல பத்தொன்பதாவது அத்தியாயம் மரியம் என்ற அத்தியாயத்துல ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு இந்த ரெண்டு வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு ஒரு ஒரு செய்தி. என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வதுக்கூர் ஃபில் கிதாபி இத்ரீஸ், இந்த வேதத்திலே இத்ரீஸையும் நினைவு கூர்வீராக, இத்ரீஸை பற்றியும் நினைத்து பார்ப்பீராக. நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹ் உத்தரவு போடுறான். இன்னஹு கான சித்தீகன் நபியா, அவர் ரொம்ப உண்மை சொல்லக்கூடியவராகவும் அல்லாஹ்வுடைய நபியாவும் இருந்தாரு. இந்த வேதத்தில் அவரை பத்தி கொஞ்சம் நினைச்சு பாருங்க, அவர் நபியாவும் இருந்தாரு, உண்மையாளராகவும் இருந்தாரு. இது ஐம்பத்தி ஆறாவது வசனம். அடுத்த வசனம் ரஃபஅனாஹு மக்கானன் அலியா, அவரை உயரமான இடத்திற்கு நாம் உயர்த்தி கொண்டோம். இதுதான் பாயிண்ட். அவரை உயரமான இடத்துக்கு உயர்த்தி கொண்டோம்னு, உயரமான இடத்துக்கு உயர்த்துறதுன்னா அவரை வந்து அல்லாஹ் உசுரோட கொண்டு போய் வச்சிருக்கிறான், அதான் அர்த்தம். இந்த இதை வைத்துக் கொண்டுதான் கற்பனை உண்டாகுது. பத்தொன்பதாவது சூறாவுல ஐம்பத்தி ஏழாவது வசனத்தை வைத்துக் கொண்டு அவர் வந்து உயரமான இடத்திற்கு அவரை உசத்திருக்கிறோம் அல்லாஹ் சொன்ன காரணத்தினால அவர் மூத்தா போகல, உசுரோடவே அல்லாஹ் அவரை தூக்கி கொண்டு போய் நெஞ்சிருக்கிறான், வைத்திருக்கிறான், அதான் உயரமான இடம் அப்படின்னு சொல்லி சில மார்க்க அறிஞர்கள், அந்த காலத்துல மார்க்கத்தை அறியாத பெயர் தாங்கி அறிஞர்கள் கட்டி விட்டுருக்கிறாங்க. அதுக்கு தோதுவா என்ன செய்யறாங்கன்னு கேட்டா ஒரு கதை.
அந்த இத்ரீஸ் நபி எப்படி அவர் எங்க இருக்கிறாரு, இந்த ஒரு வசனம் தான் Quran ல இருக்கிற வசனம், மற்றதெல்லாம் கதை. எப்படி கதை கட்டுறாங்க, அந்த கதையை விளங்கிட்டாதான் இதுக்கு தவறான எப்படி தவறுன்னு விளங்கிட முடியும். அவர் என்ன பண்றாராம், மலக்குல் மௌத்து வர்றாராம் இத்ரீஸ்கிட்ட. அதாவது உயிரை வாங்கக்கூடிய மலக்கு இருக்கார்ல, அவர் வந்தவொடனே என்ன செய்யறாராம், இத்ரீஸ் கேட்கிறாராம், எனக்கு வந்து என் உயிரை எடுத்துட்டு திருப்பி கொடு. ஏன்பா அப்படி உயிரை எடுக்க சொல்லி திருப்பி கொடுக்க சொல்ற? இல்ல மரணம் தான் என்னன்னு நான் விளங்கி விட்டால் நல்லா நான் இபாதத்தை அதிகமா செய்வேன்ல அப்படின்னு சொன்னாராம். அவர் சொன்னாராம், இந்த அதிகாரம் எனக்கு இல்ல, அல்லாஹ் தான் இதை டிசைட் பண்ணணும் அப்படின்னு அவர் சொன்னாராம். உடனே அல்லாட்ட இருந்து ஆர்டர் வந்துருச்சான். இதெல்லாம் எவன் உட்கார்ந்து பார்த்துருந்தா நமக்கு தெரியல, இப்படிலாம் ஆர்டர் வந்தா Quran ல இருக்குன்னு, இல்லைன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லணும். சும்மா என்னமோ பக்கத்துல உட்கார்ந்து பார்த்துருந்த மாதிரி எழுதி வச்சுக்கிறாங்க. அல்லாட்ட இருந்து உத்தரவு வந்துச்சான். என்ன உத்தரவு? மலக்குல் மௌத்தே அவர் உயிரை எடுத்துட்டு மறுபடி கொடு அப்படின்ன உடனே இத்ரீஸ் நபியுடைய உயிரை மலக்குல் மௌத்தை எடுத்துட்டாராம். கைப்பற்றிட்டு மறுபடியும் உயிரை கொடுத்துட்டாராம். கொஞ்ச நேரம் மௌத்துனா என்னன்னு விளங்கிட்டாராம். விளங்குனவுடனே நிறைய இபாதத்துக்கெல்லாம் பண்ண ஆரம்பிச்சாராம். கொஞ்ச நாள் கழிச்ச பிறகு மறுபடி அவர் வந்தாராம் மலக்குல் மௌத்து, எனக்கு நரகத்தை கொண்டு போய் காட்ட முடியுமா உன்னால அப்படின்னு கேட்டாராம். அது நமக்கு முடியாத. உடனே அல்லாட்ட இருந்து வகி வந்துருச்சான் அவருக்கு, மலக்குல் மௌத்துக்கு, என் அடியான் இத்ரீஸை கொண்டு போய் நரகத்தை காட்டு. இப்ப நரகத்தில் வாசல் வரைக்கும் எல்லாம் சுத்தி பார்த்தாராம். சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் கொண்டாந்து இங்க விட்டாங்களாம். அடுத்து கொஞ்ச நாள் சென்னோட வந்தாராம், எனக்கு சொர்க்கத்தை காட்ட இயலுமா கேட்டாராம். உடனே இவர் அதெல்லாம் முடியாதுன்னாராம். அல்லாட்ட இருந்து செய்தி வந்துச்சா அவரை தூக்கி கொண்டு காட்டுன்னு சொல்லி சொர்க்கத்தை காட்டினோன்னு உள்ள அந்த போய் பார்த்துட்டு வரேன்னு போனாலும் வரமாட்டேன்ட்டாராம். உள்ள போயிட்டா, உள்ள போனவரு அதெல்லாம் வர முடியாது, ஏன் இப்ப வர முடியாதுங்கிற, வெளியே போச்சுன்னா மாட்டேன்ட்டாராம். அப்புறம் அல்லாட்ட லாஜிக் பேசியிருக்காரு, மூத்தா போன பிறகு ஒரு தடவை தான் மூத்துன்னு வச்சிருக்கிற, நான் ஏற்கனவே மூத்தாயிட்டேன். எப்படி பாயிண்ட் அல்லாஹ் மடக்கிறாரு. ஒரு தடவை மூத்துன்னு வச்சிருக்கிற, ஒரு தடவை என்னை மூத்தாக்கி தானே உசுராக்கி இருக்கிறீங்க, மற ரெண்டாவது தடவை எப்படி நான் மூத்தா வர்றது? அந்த வேலை எனக்கு முடிந்து விட்டது. ரெண்டாவது யாரா இருந்தால் நரகத்துக்கு வந்துதான் சொர்க்கத்துக்கு போகணும்னு இருக்கிறது. நான் நரகத்தை ஏற்கனவே நான் போய் பார்த்து விட்டேன், அதனால அந்த வேலை எனக்கு சரியா போயிடுச்சு. மூணாவது என்ன இருக்குன்னு கேட்டா, உள்ள போனாலும் வெளியே வரமாட்டான்னு இருக்குல்ல, நீ தானே ஏற்பாடு பண்ணிருக்கிற, நான் சொர்க்கத்துக்குள்ள போயிட்டேன்ல, அதனால வர முடியாதுன்னு அவர் சொல்லிட்டாராம். உடனே அல்லாவும் தோல்வி ஒப்புக்கொண்டு என்ன பண்ணிட்டானா, சரி இப்படி எழுதி வச்சுக்கிறாங்க. நல்லா காப்பாத்தனு. எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, இதுல இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து ஒரு ரஃபனாஹு, அவரை உயர்த்தினோம், அவரை உயர்த்தினோம் என்று மட்டும் சொன்னால் அவரையே உயர்த்துன்னு அர்த்தம்ங்க. இந்த ரஃபானாவுக்கு அப்புறம் ஒரு மக்கான் ஒரு வார்த்தையெல்லாம் சேர்க்கிறான்ல, தரஜா அந்தஸ்து, அந்தஸ்துக்கு உயர்த்தினோம் என்று சொன்னால் ஆள உசத்துன்னு அர்த்தம் வராது. அவரை உயர்த்தினோம், எங்க உயர்த்தினோம்? மக்கான் அலியா, உயர்வான ஒரு தகுதிக்கு உயர்த்தினோம் தான் அல்லாஹ் சொல்றானே தவிர அவரையே உயர்த்தினோம்னு சொல்லவே இல்லை. இந்த ஆயத்துக்கு தப்பான ஒரு அர்த்தத்தை கொடுத்து கொண்டு இத்ரீஸ் நபி சொர்க்கத்துல போய் இருந்துகிட்டு இருக்கிறாரு, ஜட்ஜ்மெண்ட்லாம் நடக்கும் முந்தி, விசாரணை எல்லாம் நடக்கும் முந்தி, அவர் இப்போ சொர்க்கத்துல போய் இருக்கிறாரு என்று சொல்லி அவரை பத்தி ஒரு கதை. அடுத்து என்னன்னு கேட்டா இலியாஸ் நபி.
அவரும் உசுரோட இருக்கிறாருங்கிறாங்க. அவர் எங்க இருக்கிறாரா? தரையில நில நிலப்பரப்புல சுத்திட்டு இருக்கிறான். இந்த இலியாஸ் நபி உசுரோட இருக்கிறாருங்கிறதுக்கு என்னமாவது ஆதாரம் இருக்கான்னு நீங்க தேடி பாத்தீங்கன்னு சொன்னா அது பைபிள்ல இருக்கே தவிர, இலியாச எலியான்னு சொல்லுவாங்க. இலியாச வந்து அவங்க எப்படி சொல்லுவாங்க? எலியான்னு சொல்லுவாங்க. இந்த எலியாங்கிறவர் வந்து இந்த இறைவனால் கர்த்தரால் எடுத்துக்கொள்ளப்பட்டான்றதுல ஒரு வாசகம் இருக்கும். இவங்க அதை பார்த்துட்டு அதுல இருந்து அரபில இலியாசுன்னு ஆக்கி இவங்க ஜோடிக்கிறாங்க. இலியாஸ் நபி அப்படி உசுரோட இருந்து கொண்டிருக்கிறாரு, சுத்திக்கிட்டு இருக்கிறாருன்னு Quran ல இல்ல, Hadhees லயும் இல்ல. பைபிள்ல அவங்க எழுதி வச்சுக்கிறாங்க எலியா என்பவன் தேவனால் எடுத்துக்கொள்ளப்பட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாசகம் இருக்கும். அதை அதை அடிப்படையாக கொண்டு என்ன பண்றாங்க, அந்த வசனங்களை பத்தி இறைவனுக்கு இயேசு இறை மகனாங்கிற நூல்ல கூட இணைஞ்சிருக்கிறாங்க. அந்த வசனத்தை பற்றி விளக்க குறிப்பிட்டிருக்கோம், பாத்துக்கலாம் நீங்க. அதை அடிப்படையாக கொண்டு என்ன பண்றாங்கன்னு கேட்டா அவரும் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. அவங்களுக்கு இந்த இது இது இத்ரீஸுக்காவது ஒரு வசனத்தை காட்டுறாங்க, இலியாசுக்கு அப்படி ஒரு வசனத்தையும் காட்ட முடியாது. அந்த பைபிள்ல இருக்கிறதான தவிர வேற Quran வசனத்தின்படி இந்த வசனத்தின்படி இருக்கிறாரு சொல்ல முடியாது. அடுத்தது முக்கியமா வந்து ஹில்ர், அதான் முக்கியமான பாயிண்ட், அதான் ரொம்ப பிரபலியமான விஷயமா இருக்கிறது. ஹில்ர் நபியை பத்தி எவ்வளவு கட்டி விட்டுருக்காங்கன்னா சுபஹானல்லாஹ், நிறைய அவரை பத்தி இட்டுக்கட்ட இட்டுக்கட்டப்பட்ட கதைகள். எப்படி எல்லாம் கதை, அவர் வந்து ஒவ்வொரு வருஷமும் அரபா நாள்ல வருவாராம். அரபா அன்னைக்கு வந்து எல்லா ஹாஜிகள்ட்டையும் முசாவா பண்ணுவாராம். இந்த ஹில்ர் நபிங்கிறவரு கரெக்டா ஹஜ்ஜி அன்னைக்கு என்ன சொல்லுவாராங்க, மக்காவுக்கு அரபா மைதானத்துக்கு வந்துருவாராம். வந்தா எல்லா ஹாஜிகள்ட்டையும் முசாவா பண்ணுவாராம். அந்த முசாவா பண்ணும்போது கூட அவருக்கு இந்த கட்டை விரல்ல என்ன இருக்காது, அவருக்கு மட்டும் எலும்பு இருக்காதான். இப்படி இப்படி பண்ணுவாங்க பாத்திருக்கீங்களா? முசாவா பண்ணும்போது இந்த வயசான கழட்ட ஆட்கள்லாம் முசாவா பண்ணும்போது ஒரு கை தான் முசாவா பண்ணணும். ஆனா இவங்கள ரெண்டு கையை கொடுத்துக்கணும் அமைக்கி பார்ப்பாங்க. ஒருவேளை ஹில்லரா இருந்தா என்ன பண்றது, அவர் எந்த தோட்டத்துல வந்துருவாராம், அவர் எந்த தோட்டத்துல வேணாலும் வந்துருவாராம், என் மாதிரி கூட உங்க மாதிரி கூட வந்துருவாராம். அதனால யாரை பிடிச்சாலும் விரல அமைக்கி அமைக்கி பார்ப்பாங்க. அப்ப இன்னைக்கு ஹஜ்ஜில் அந்த கூத்து நடந்துகிட்டு இருக்கு, பாத்தீங்கன்னா வயசான கல்லு கட்டெல்லாம் போனுச்சுன்னா ஹிலர் நபி வந்துட்டா அது அவருக்கு அந்த கை மட்டும் கிடைச்சுன்னு வைங்களேன், அவர் அவுலியாவாயிடுறாராம். அவருடைய ஹஜ்ஜு கன்ஃபார்மா அங்கீகரிக்கப்படுமா, மப்ரூரான ஹஜ்ஜி, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜி அவர் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தமா. இப்படி எல்லாம் அரபா நாள்ல அவங்க வர்றாங்க. அதே மாதிரி வந்து ஜிப்ரீல், மீகாயில், ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் மூணு பேரும் சேர்ந்து அரபாவுல சந்திச்சு ஒரு மசூரா பண்ண.